நன்றியோடு கூடிய இறைவேண்டல். Praise Lord. எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம், ஆனால் நன்றியோடு கூடிய இறைவேண்டல், மன்றாட்டு ஆகிய அனைத்தின் வழியாகவும் கடவுளிடம் உங்கள் விண்ணப்பங்களை தெரிவியுங்கள். அப்பொழுது அறிவெல்லாம் கடந்த இறை அமைதி கிறிஸ்து இயேசுவோடு இணைந்துள்ள உங்கள் உள்ளத்தையும் மனதையும் பாதுகாக்கும் என புனித பவுல் பிலிப்பியருக்கு எழுதிய திருமுகம் நான்காம் அதிகாரம் ஆறாம் வசனத்தில் இவ்வாறு கூறுவதை நாம் பார்க்கின்றோம். எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம் என்று கூறிய புனித பவுல் ஆடம்பரமான வாழ்வு வாழ்ந்தவர் அல்ல. நம்மால் நினைத்து கூட பார்க்க முடியாத பாடுகளை அனுபவித்தவர் அவர். அவரின் பாடுகளை இரண்டு கொரிந்தியர் பதினொன்று இருபத்தி நான்கு முதல் முப்பத்தி ஒன்று வரை உள்ள இறை வார்த்தைகளின் மூலம் நாம் அறிகின்றோம். நூத்தி தொண்ணூத்தி ஐம்பது முறை சாட்டையால் அடி, மூன்று முறை தடியால் அடி, கல்லெறியப்பட்டு கப்பல் சிதைவில் சிக்கி பசியினாலும் பட்டினியினாலும் குளிரினாலும் ஆடையின்றியும் திருடர்களாலும் போலி திருத்தூதர்களாலும் சொந்த மக்களாலும் பிற மக்களாலும் காட்டிலும் கடலிலும் ஏற்பட்ட இடர்களாலும் என்று நீண்டு கொண்டே போகக்கூடிய துன்பப்பட்டியல். அப்பப்பா, முதலில் இயேசுவை துன்பப்படுத்தி பின் இயேசுவை சந்தித்து அவரை உலகிற்கு தெரியப்படுத்த இப்பேற்பட்ட துன்பங்களை சகித்த புனித பவுல் எங்கே? சொகுசான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கும் கிறிஸ்தவர்கள் என்று பெருமையாக சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய நாம் எங்கே? நினைத்து பார்க்கும் பொழுது நமக்கே நம்மை குறித்து வேதனையாக இருக்கின்றது. விண்ணுலகில் நாமும் புனித பவுலும் உள்ளே நுழைந்தால் நமக்கு எப்பேற்பட்ட வரவேற்பு இருக்கும்? இதை நம் மட்டும் நம் மனக்கண்களின் முன் கொண்டு வந்தால் ஆண்டவருடைய வார்த்தையை மற்றவர்களிடம் சொல்லாமல் நம்மால் இருக்கவே முடியாது. அன்பானவர்களே, இவ்வளவு வேதனைகளை இயேசுவிற்காக அனுபவித்த புனித பவுல் சொல்கின்றார், எதை பற்றியும் கவலைப்படாதீர்கள் என்று. நம்மால் கவலைப்படாமல் இருக்க முடியுமா? பூதாகரமாக பிரச்சனைகள் நம் கண் முன்னால் சேர் போட்டு உட்கார்ந்து கொண்டு இருக்கும் பொழுது எப்படி நம்மால் அமைதியாய் இருக்க முடியும்? இருக்க முடியும் என்று அதை அனுபவித்த உணர்ந்த புனித பவுல் கூறுகின்றார். அவரால் முடிந்தது என்றால் நம்மாலும் முடியும். ஏனென்றால் அவரும் நம்மை போல் மனிதனாக இவ்வுலகில் வாழ்ந்தவர் தானே. அவர் வெற்றியின் ரகசியமாக கூறுவது நன்றியோடு கூடிய இறைவேண்டல், மன்றாட்டு ஆகிய அனைத்தின் வழியாகவும் கடவுளிடம் உங்கள் விண்ணப்பங்களை தெரிவியுங்கள் என்று. ஆம், நம் விண்ணப்பங்களை ஆராய்ந்து பார்ப்போம், அதில் நன்றி இருக்கிறதா என்று. இது நாள் வரைக்கும் நன்றியோடு கூடிய விண்ணப்பத்தை ஏறெடுக்கவில்லை என்றால் இன்றே மாற்றுவோம். எப்படி?
உதாரணமாக, நமக்கு ஒரு வியாதி, மிகவும் வேதனைப்படுகின்றோம். அதற்காக ஆண்டவரிடம் மன்றாடுகின்றோம். அப்பா, வலி தாங்க முடியவில்லையே, இந்த வியாதியிலிருந்து எனக்கு விடுதலையை கொடும் என்று ஜெபிக்கின்றோம். இதையே புனித பவுலின் கூற்றுப்படி ஆண்டவருக்கு பிடித்தமான நன்றி அறிதலோடு கூடிய ஜெபமாக மாற்றுவோம். அப்பா, போன வருடம் இதே போன்ற வியாதியினால் நான் மரண படுக்கையில் படுத்திருந்த பொழுது என்னை அதிசயமாய் காப்பாற்றினீரே, அதற்கு நன்றி கூறுகின்றேன். அன்று என்னை காப்பாற்றிய தேவன் இன்றும் உயிரோடு இருக்கின்றீர் என்பதை முழு மனதோடு நம்பி இப்பொழுதும் என்னை குணமாக்கும் என உம்மிடம் கெஞ்சி மன்றாடுகின்றேன் என சிறிது நம் வழக்கமான ஜெபத்தை ஆண்டவருக்கு உகந்த ஜெபமாக மாற்றி ஜெபித்து பார்ப்போமே. நிச்சயம் பதில் கிடைக்கும். ஏனென்றால் நான் உன்னிடம் விரும்புவது உனது தகன பலிகளையும் எரி பலிகளையும் அல்ல, மாறாக நன்றி பலி ஒன்றியை ஒன்றையே நான் விரும்புகிறேன் என கூறும் நம் ஆண்டவர், சுத்தமான பத்து பேர் அல்லவா, சுத்தமானவர் பத்து பேர் அல்லவா, மற்ற ஒன்பது பேர் எங்கே? கடவுளை போற்றி புகழ அந்நியராகி உம்மை தவிர வேறு ஒருவரும் திரும்பி வர காணோமே, லூக்கா பதினேழு பதினொன்றிலிருந்து பத்தொன்பது வரை என்று கூறிய நம் ஆண்டவர் நம்மிடம் எதிர்பார்ப்பது நன்றியை மட்டும்தான். அழிந்து போகும் வாழ்வை உடைய நாமே யாருக்காவது உதவி செய்தால் நன்றி என்ற வார்த்தையை அவர்களிடமிருந்து எதிர்பார்க்கின்றோமே. ஆனால் அதிசயத்தக்க வகையில் நம்மை உருவாக்கி தன் மூச்சை நமக்கு உயிர் மூச்சாக கொடுத்திருக்கும் நம் அழியாத மகிமை உடைய தேவன் நம்மிடம் எதிர்பார்ப்பது நன்றி நிறைந்த தூய செயல்களை மட்டும்தான். ஆகவேதான் நாம் ஜெபிக்கும் பொழுது நன்றியோடு கூடிய மன்றாட்டுகளை ஆண்டவருக்கு தெரியப்படுத்த வேண்டும் என புனித பவுல் கூறுகிறார். ஆகவே இனிமேல் விண்ணப்பங்களை மட்டும் ஏறெடுக்காமல், எனக்கு வேலை கொடுத்த என் இறைவா, என் மகனுக்கும் நல்ல வேலை கொடுத்தருளும், எனக்கு அருமையான கணவனை கொடுத்த என் தேவனே, என் மகளுக்கும் நல்ல கணவனை கொடுத்தருளும் என நன்றியோடு கூடிய ஜெபத்தை செய்வோம். அறிவெல்லாம் கடைந்த இறை அமைதியை பெற்றுக்கொள்வோம். ஆமேன்.